வணக்கம், all in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஐப்பசி மாதத்தில் வருகின்ற அன்னாபிஷேகத்தின் சிறப்பு வழிபாடு மற்றும் அபிஷேக நேரம் மற்றும் பலன்களை பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம் ஐப்பசி அன்னாபிஷேகம், சிவனுக்குரிய அன்னாபிஷேக நாள் இன்னைக்கு. அதனுடைய சிறப்பு பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பௌர்ணமி தினம்ங்க. அதாவது சந்திர பகவான் இன்னைக்கு பூமியில் மிக அருகாமையில் வந்து தன்னுடைய ஒளி கதிரிகளை வீசுகிறான். பிரகாசமாக இன்றைக்கி இருக்கும். ஏன்னா வந்து இன்றைக்கி பௌர்ணமி தினம். அதனால் சந்திர பகவானுடைய ஒளி கதிர்கள் மிகவும் பிரகாசமாக பூமியில் வந்து சேரும். இன்றைய பொழுது, அதாவது இதே ஐப்பசி மாதத்தின் பௌர்ணமி தினத்தில்தான் சந்திர பகவானுடைய சாபம் நீங்கியது என்று வரலாறு கூறுகிறது. சிவபெருமான் சந்திர பகவானின் சாபத்தை நீக்கிய தினமும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் அன்றே. அதனால் இன்னைக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று இன்னைக்கு சிவபெருமானுக்கு உரிய அன்னாபிஷேக நாளும் சேர்ந்து வருகிறது. அதாவது ipasi pournami அன்று சந்திர பகவான் சாப விமோச்சனம் பெற்றான். அதனால் ஐப்பசி பௌர்ணமியே சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் ஐப்பசி மாதத்தில் வருகின்ற அன்னாபிஷேகம் பௌர்ணமி அன்று தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அது என்னவென்று நம்ம இப்போ பார்க்கலாம். அன்னத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அன்னத்தின் சிறப்பை பற்றி பார்க்கலாம். அதாவது சிவ புராணம் என்ன கூறுகிறது என்றால், அபிஷேக பிரியர் ஆன சிவபெருமான், அதாவது மாப்பொடி, அடுத்தது விபூதி, பஞ்சாமிர்தம், இளநீர், தயிர், பால், பன்னீர் போன்ற அபிஷேகங்களை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறோம். ஆனால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த அன்னாபிஷேகம். அன்னத்தில் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சிவபுராணம் கூறுகிறது. அதாவது உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் உணவு அளிப்பது பகவானாகும், இறைவனே. அந்த இறைவனுக்கு நாம் நன்றியை தெரிவிக்கும் நாளாக இந்த ipasi pournami தினம் கொண்டாடப்படுகிறது. அதனால் இன்றைய தினம் ipasi pournami அன்னாபிஷேக நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக நாளாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் நாம் தவறாமல் சிவபெருமானை கோவிலுக்கு சென்று அன்னாபிஷேக கோலத்தை நாம் தரிசிக்க வேண்டும்.
இன்னைக்கு அன்னாபிஷேக கோலத்தை நாம் தரிசித்தால் கோடி லிங்கத்தை நாம் தரிசித்த பலனை நம்ம பெறுவோம். இன்னொரு பழமொழி இருக்குங்க, அதாவது சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதோடைய முழு அர்த்தம் என்னவென்றால், அன்னாபிஷேக கோலத்தில் சிவபெருமான் இருக்கும் பொழுது, காட்சி அளிக்கும் பொழுது ஒவ்வொரு சோற்று பெருக்கியும் பிரகாசமுடனும் ஒளி வீசுமா. அந்த ஒவ்வொரு சோறும் வந்து ஒவ்வொரு லிங்கமாக காட்சி அளிக்குமா. அதனால் சோறு கண்ட இடம், அதாவது நம்ம அந்த சோறை பார்க்கும் பொழுது கண்டவுடன், அன்னாபிஷேக கோலத்தை கண்டவுடன் சொர்க்கம் கண்டிப்பாக நமக்கு வந்து சொர்க்கம் தானே கிடைக்கும், அதற்கு சந்தேகமே இல்லை இல்லையா? ஏன்னா அன்னாபிஷேக கோலத்தை நாம் சிவபெருமானை தரிசிக்கும் பொழுது அந்த சோற்றுடன் நாம் காண்கின்ற போது பிரகாசமான ஒளி வீசுகின்ற அந்த ஒவ்வொரு சோற்று பெருக்கையும் லிங்கங்களாக காட்சி அளிக்கிறது. அப்பொழுது நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிட்டு நமக்கு சொர்க்கம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று கூறுகிறார்கள். இதுவே வந்து எல்லா விதத்திலையும் பேசுகிறோம். அதாவது சாதாரணமாக பேசும்பொழுதும் இதை வந்து ஒரு விளையாட்டாகவும் கூறுகிறார்கள். இப்போ வந்து அன்னாபிஷேகம் சிறப்பை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது சந்திர பகவான் சிவபெருமான் மூலமாக சாப விமோச்சனம் பெற்றார். அதனால் நவகிரகங்களில் இருக்கும் சந்திர பகவானுக்குரிய தானியம் வந்து அரிசி. அதனால் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் என்று ரிஷிகள் கூறுகிறார்கள். அடுத்ததாக பிரம்மாவுடைய ஒரு தலையை வந்து சிவபெருமான் கொய்த்து விட்டாராம். ஒரு தலையை எடுத்ததுனால சிவபெருமானுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் இருந்ததாம். பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததால் அன்னபூரணி காசியில் அன்னம் இட்டாளாம் சிவபெருமானுக்கு. அதனால் இன்றைய தினம் ipasi pournami தினத்தன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது என்பது ஐதீகம். காசியில் அன்னபூர்ணி அம்மன் வந்து சிவபெருமானுக்கு அன்னமிட்டதும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து சிவபெருமான் விடுதலை ஆனார். பிரம்மஹத்தி தோஷம் வந்து நீங்கியது. அதாவது அன்னபூரணி அம்மன் வந்து சிவபெருமானுக்கு அன்னத்தை பிரசாதமாக அன்னமிட்டாள். அதனால் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து சிவபெருமான் விடுதலை அடைந்தார். அதனால் இன்றைய தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாளாக கருதப்படுகிறது என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் காசியில் அன்னபூர்ணி அம்மன் சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினமும் ipasi pournami நாள் தான் என்று கூறப்படுகிறது. மேலும் சிவாகமம் என்ன கூறுகிறது என்றால், அஸ்வினி நட்சத்திற்குரிய அன்னத்தை வழிபட வேண்டும் என்பதால் ipasi pournami அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் இது சிறப்பு வாய்ந்ததாகும் என்று கூறுகிறது. அதாவது அன்னாபிஷேகம் செய்கின்ற வேளையில் சிவபெருமானுக்கு சாற்றப்பட்ட அந்த சோறு ஆனது சாதம் சாற்றப்பட்டதால் அது என்னவாகும்னா பயங்கர மிகுந்த கதிர்வீச்சால் காணப்படுமோ, ஒளி ஜொலிக்குமாம். அந்த அன்னத்தை பிறகு அபிஷேகம் முடிந்த பிறகு அதை நீர்நிலைகளில் போடுவார்களாம். நீர்நிலைகளில் போட்டால் உயிரினங்கள் சாப்பிட்டு உயிர் வாழும். அது குளம், குட்டை, ஏரி அதில் கரைத்து விடுவார்களாம். அதை உயிரினங்கள் சாப்பிட்டு உயிர் வாழும். மேலும் இந்த சிவலிங்கத்தில் சாற்றப்பட்ட அன்னத்தை எடுத்து தயிர் கலந்து பிரசாதமாக நாம் பக்தர்களுக்கு கொடுத்தால் நம்முடைய நோய் நொடிகள், வியாதிகள், நீண்ட நாள் நோய்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அன்னாபிஷேக பிரசாதத்தை நாம் இன்னைக்கு சாப்பிட்டால் இல்லை என்று வருபவர்களுக்கு நாம் அள்ளி அள்ளி கொடுக்கும் அளவிற்கு நம்முடைய பொருளாதாரம் உயரும் என்பது ஐதீகம். அதனால் இன்றைய தினம் அன்னாபிஷேகம், ஐப்பசி அன்னாபிஷேகத்தை நாம் தவறவிடக்கூடாது. இன்றைய தினத்தில் நாம் பிரசாதத்தை வாங்கி நாம் சாப்பிட்டு நம் கோவிலிருந்து வெளிவர வேண்டும். ஏனால் நம்முடைய நோய்கள், வியாதிகள் மற்றும் அனைத்து துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அன்னாபிஷேகம் வழிபாடு நேரம் பற்றி பார்க்கலாம். அதாவது காலையில் ஆறுலேருந்து பத்து மணிக்குள்ளே செய்யணும். அப்புறம் பன்னிரெண்டு மணிலேருந்து மதியம் ஒரு மணிக்குள்ளே செய்யணும். மாலை நான்கு முப்பத்தைந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த அன்னாபிஷேகம் வழிபாடு நம்ம செய்ய வேண்டும். சரி, இப்போ வீட்டில் எப்படி எளிமையாக நம்ம அன்னாபிஷேகம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம் ஐப்பசி அன்னாபிஷேகம் தினத்தன்று வீட்டில் படம் மட்டும் வச்சிருக்கிறவங்க, சிவனுடைய படம் படம் வச்சுருக்கீங்கன்னா சிவனை தொடைத்து நல்லா அந்த படத்திற்கு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை மலர்களால் அலங்கரித்து கொள்ளுங்கள். மேலும் வந்து அரிசி, அதாவது பச்சை அரிசியை எடுத்து நம்ம சாதமாக வடித்து அதை ஆற வைத்து அந்த சிவபெருமான் படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து அதில் அன்னத்தை போட்டு நம்ம நெய்வேத்தியமாக செய்யலாம், பிரசாதமாக அவருக்கு நாம் படைக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு லிங்கம் இருக்கிறது அப்படின்னா லிங்கத்தில் நம்ம வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது பால் போட்டு பால் அபிஷேகம் பண்ணலாம். தயிர், பன்னீர், சந்தனம் என்ன உண்டோ நீங்கள் போடலாம். இந்த சாதத்தை வந்து அன்னத்தை ஆற வைத்து நம்ம அந்த லிங்கத்தின் மீது போட்டு நம்ம அபிஷேகம் செய்து நாம் அதை எடுத்து பிறகு நாம் பிசைந்து தயிர் ஊற்றி பிசைந்து நம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் நாம் கொடுக்கலாம், பிரசாதமாக கொடுக்கலாம். மற்றும் அதை நம் உயிரினங்களுக்கு நாய் அல்லது மாடு, காக்கை அதர்களுக்கு அதுகளுக்கு போடலாம். நாம் போட்டு நம் பூஜையை முடித்து கொள்ளலாம். அதாவது பிளாஸ்டிக்கில் வச்சிருக்கிற லிங்கத்தை நாம் அபிஷேகம் பண்ணக்கூடாது. மற்ற லிங்கத்திற்கு அதாவது செப்பு, வெள்ளி, காப்பர், பிரான்ஸ் இதெல்லாம் வச்சுருந்திங்கன்னா அதில் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். ஸ்படிகலிங்கம் வச்சாலும் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம வந்து தூப தீபம் காண்பித்து நாம் அந்த பிரசாதத்தை விநியோகிக்கலாம். வாசனை மலர்களால் நம்ம அலங்கரிக்கலாம். கண்டிப்பாக இன்றைய பொழுது, இன்றைய நாள் வந்து நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம வந்து சிவபுராணம் படிக்கணுங்க. கோவிலில் போனாலும் சரி சிவபுராண புராணம் புக்கை எடுத்துகிட்டு போங்க, அங்கே படிக்கலாம். அப்படி இல்லைனா வீட்லேயும் நம்ம சிவபுராணம் புக்கை எடுத்து படிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தானாகவே தெரிந்ததுன்னா தானாகவே நீங்கள் புக்கை பார்க்காமையும் சொல்லலாம். அதே மாதிரி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நூற்றி எட்டு முறை நாம் சொல்ல வேண்டும். அதாவது palangal அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்மத்திற்கும், அதாவது நம்முடைய சங்கதியரின் சங்கதியர் எல்லாமே அவர்களுக்கு பஞ்சமே இருக்காது. பஞ்சம் என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது. அதனால தான் இந்த அன்னாபிஷேகம் நாம் செய்கிறோம். கோவிலுக்கு நீங்கள் போகும்போது சாமிக்கு ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா காய் பழம் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா எவ்வளோ முடிந்ததோ பத்து கிலோ அஞ்சு கிலோ எவ்வளோ உங்களால் முடிந்ததோ அரிசி வாங்கி கொடுக்கலாம். இப்படி நாம் வழிபாடு செய்தால் நம்முடைய குடும்பத்தில் வறுமை, பஞ்சம், பட்டினி அதெல்லாம் வந்து நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் சிவபெருமானுக்கு என்ன அபிஷேக பொருட்கள் வாங்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டுட்டு அதையும் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கலாம். பூ மாலை வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். கற்பூரம், ஊதுபத்தி போன்ற பொருட்களையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். மேலும் இன்றைய தினம் நாம் சிவன் பாடலை பாடி நாம் சிவபெருமானை வணங்கி வழிபடுவோம். மிக மிக அற்புதமான சக்தி வாய்ந்த இன்றைய தினம் ipasi pournami அன்னாபிஷேகத்தை நாம் தவறவிடக்கூடாது. அன்பர்களே, இன்னைக்கு மாலை நேரத்தில் சிவனுக்குரிய நேரம். சிவபெருமானை தரிசித்து நாம் நம்முடைய நேரத்தை அவருக்குன்னு ஒதுக்கி வைத்து நாம் வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் நம் வாழ்வில் வளமும் வளர்ச்சியும் மற்றும் நோயின்றி வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்வி ப கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணத்தை தெரிந்து கொள்ளலாம். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் உங்களுடைய ஊரில் நீங்கள் சிவபெருமானை இந்த அன்னாபிஷேக கோலத்தில் தரிசித்தீர்களா என்பது எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.